ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நாளை நம்மளுக்கு வியாழக்கிழமை ஜனவரி 9ஆம் தேதி மார்கழி மாதத்தினுடைய தேய்பிறை கந்த சஷ்டி விரதம். கேட்ட வரங்களை அருளக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதனால் நாளை தேய்பிறை சஷ்டி அன்று முருகனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற முழு தகவலை நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. கலியுக கடவுளாக கருதி முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் தான் இந்த காலத்தில் அதிகம் இல்லைங்களா? இவர்களில் அதிகமானவர்கள் இருக்கும் விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம். முருகப்பெருமானுக்கு திதிகளில் சஷ்டி திதியிலும், நட்சத்திரங்களில் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரலும், கிழமைகளில் செவ்வாய்க்கிழமையும் மிகவும் முக்கியமான விசேஷ நாட்களாக கருதப்படுகிறது. வாழ்க்கையில் வளர்ச்சி, தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியிலும் விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானிடம் முழுமையாக சரணடைந்து எனக்கு எது நல்லதோ அதை நீ கொடு முருகா அப்படின்னு அனைத்தையும் அவனிடம் ஒப்படைத்து விட்டால் நமக்கு தேவையான அனைத்தையும் தந்து நம்முடைய துன்பங்களை முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்னு ஆன்றோர்கள் வாக்கு. இது பலரது வாழ்க்கையிலும் கண்ட அனுபவ உண்மையாகவும் இப்பவும் முருகனை நம்பி வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் நோக்கி செல்லக்கூடியவர்கள் ஏராளம். சஷ்டி விரதம் எப்படி கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, திதிகளில் ஆறாவது திதியாக வருவது சஷ்டி ஆகும். அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் ஆறாவது நாள் தான் சஷ்டி. அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டி சுக்லபட்ச சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி அல்லது தேய்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு திதி மற்றும் நட்சத்திரம் வழிபாட்டிற்கு ஏற்றதாக இருக்கும். அப்படி தமிழ் கடவுளான கந்த கடவுளான முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற திதியாக சஷ்டி திதி அமைந்திருக்கிறது. எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளும் விரதங்களுள் மிகவும் முக்கியமான விரதமாக கருதப்படுவது தான் இந்த சஷ்டி விரதம். ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமானுக்கு ஆறாவது திதியாக வரும் சஷ்டி திதியில் விரதம் இருப்பதால் கேட்ட வரங்கள் கிடைக்கும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் விலகிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தினுடைய தேய்பிறை கந்த சஷ்டி விரதம் நாளை அமைந்திருக்கிறது. இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தில் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேய்பிறை சஷ்டியில் முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களில் உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக இளநீர் மற்றும் தேன் போன்றவற்றை வாங்கி கொடுப்பதன் மூலம் சுபிட்சம் பெருகும். வீட்டிலேயே சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்கு சிவப்பு நிற மலர்களான செவ்வரளி, செம்பருத்தி போன்ற மலர்களை சாற்றி 6 விளக்குகளை கிழக்கு நோக்கி பூஜை செய்து விரதத்தை தொடங்கலாம். முருகனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்திய பொருளை படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், தேனும் தினை மாவும் படைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் சர்க்கரை அவல், பொரி, கடலை ஆகியவற்றை கலந்து படைக்கலாம். அதுவும் முடியாதவர்கள் 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு படைத்து வழிபடலாம். இது எதுவும் செய்ய முடியாவிட்டால் நாவல் பழத்தை வைத்து வழிபடலாம். முருகனுக்கு நாவல் பழம் மிகவும் இஷ்டமான ஒரு பழமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா அன்றைக்கு படிக்க வேண்டிய பதிகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். மீண்டும் மாலையில் இதே போல் பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். வீட்டிலேயே இருப்பவர்கள் விரதம் முடியும் வரை முருகனுக்கு விளக்கேற்றி வைப்பது மிகவும் நல்லது. வீட்டிலேயே முருகனின் பாமாலைகளை பாடலாம். வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள் வேலுக்கு அபிஷேகம் பூஜைகள் செய்து வேல்மாறல் படித்து வழிபடலாம். இதனால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா, திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். ஈடுபடும் காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். தொழில் வியாபாரங்களில் லாபம் பெருகும். வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நேரடி மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். என்ன பிரச்சனை தீர வேண்டும் என முருகனிடம் முறையிட்டு இந்த விரதத்தை இருக்கிறார்களோ அது நிச்சயம் நடக்கும். ஓம் சரவணபவ. முருகனை நம்பி நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த முருகப்பெருமானின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாழ்க வளமுடன்.